அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கப்பெற போகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைந்த பௌர்ணமி தினமும் வருகிறது. இப்படி தமிழ் மாதத்தின் முதன்மையான மாதமான, அதாவது தெய்வ வழிபாட்டிற்கும் விரத வழிபாடுகளுக்கும் உகந்த மாதமான புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அவை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய காலகட்டத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவையும் அவசரப்படாமல் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சற்று மேம்பட்டு காணப்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் வந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் சிறு தடைகள் தடங்கல்கள் ஏற்பட தான் செய்யும். தடைகளை தாண்டிய வெற்றிகளை காண நீங்கள் அதிக அளவில் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். விடாமுயற்சியுடன் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையுமே திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. திட்டமிடல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விடாமுயற்சியும் கடின உழைப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இப்படி நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் எளிதில் வெற்றி காண முடியும். தடைகளை கடந்த ஒரு முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் சாதகமாகவும் பல விஷயங்களில் சாதகமற்ற நிலைகளும் உருவாக்குகிறது. அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனமும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டியதும் உங்களுக்கு முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சிய போக்குடன் இருக்க வேண்டாம். அலட்சியம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா தீமைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால அலட்சியத்தை கைவிட்டு விட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பணிச்சுமை வந்து சற்று குறைவாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணிச்சுமை சற்று குறைவானதாகவே இருக்கும். அதனால பெரிய அளவில் வந்து உத்தியோகஸ்தர்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு சக பணியாளர்களும் நல்ல ஒத்துழைப்புடன் நடந்துப்பாங்க. உயர் அதிகாரிகள் மத்தியில் உங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க தாமதப்படலாம், ப்ரமோஷன் கிடைக்கவும் தாமதப்படலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு கிடைக்க அதிக அளவில் கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக நாட்டத்தை செலுத்துவீங்க. ஆன்மீகம் ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து அதிகமான ஆர்வம் இருக்கும். அதனால ஆன்மீக சுற்றுலா போ சென்று வருவது, கோவில்களுக்கு சென்று தரிசனங்கள் மேற்கொள்வது, வெளி மாநிலங்களுக்கு சென்று தெய்வங்களை தரிசனம் செய்வது போன்ற விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தான தர்ம பணிகளில் நீங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு கலவையான நிலை தான் உருவாகும். மாணவர்களுக்கு எல்லா விஷயத்துலேயுமே வந்து நன்மை ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சில விஷயங்கள் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும், கடும் முயற்சிகளை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேர்வுகளில் போட்டித் தேர்வுகள் எழுதுறீங்க இல்லை தேர்வுகளில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், கடுமையாக படிக்க வேண்டியதாக இருக்கும். ஆசிரியர்கள் பெற்றோர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெற்றாலும் உங்களினுடைய கடின உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மேலும் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார நிதி நிலைமை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். இருப்பினும் ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு வந்து பண வருவாய் கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாக இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் செலவுகள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. செலவுகள் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இருப்பினும் ஓரளவுக்கு பணம் வந்து உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. யாருக்கேனும் ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்க பெறலாம். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துலேயும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் நன்மைகள் விளையக்கூடிய ஒரு காலகட்டம். அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலை உருவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உடனுக்குடன் வெற்றியாகும். உங்களுடைய பணியிடச் சூழலோ அல்லது உங்களுடைய குடும்ப சூழலோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. யோகமான பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித அலட்சியமும் வேண்டாம். அதே மாதிரி நட்பு வட்டாரத்திலையும் சற்று உஷாராக இருப்பது அவசியமாகிறது. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடைய சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு இருக்கக்கூடிய நட்பு பிரியவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் தற்போதைக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. எல்லா விஷயத்துலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு காரியத்திலையுமே நீங்கள் சிந்தித்து செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த காலம் சுபிக்ஷத்தை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடும் ஏற்பும் அதிகரிக்கும். ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க, அதாவது இந்த காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆன்மீகம் ரீதியாகவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதோ அதே மாதிரி பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணநலன்களும் உங்களுக்கு உருவாகலாம்.
மேலும் உங்களுக்கு திடீர் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் சென்று வர நேரிடலாம். திடீர் பயணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இந்த திடீர் பயணங்களின் காரணமாக உங்களுக்கு வந்து உடல் சோர்வு, உடல் அசதி, இல்லாட்டினா அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்கள். எடுத்தங்கவிழ்த்தோம் அப்படின்னு எதுவுமே செய்ய வேண்டாம். ஆழ்ந்து சிந்தித்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மாணவர் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு கலவையான காலம்.